எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் எங்கள் சிஸ்டர் வச்ச தூதுவளை ரசம் ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிறந்த ரசங்க இது. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா தக்காளியை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ உடம்பு சரியில்லாதவங்க, ரொம்ப கோல்டாக இருக்கிறவங்களுக்கு தக்காளி சேர்க்காதீங்க. தக்காளி சேர்க்காமே வைங்க. இப்போ ஜுரம் அடித்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜுரம் விட்ட உடனே இந்த தூதுவளை ரசத்தை கண்டிப்பாக வச்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அட்வான்ஸாக கூட கொடுக்கலாம். எப்போவுமே சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த தூதுவளை ரசம் வைங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு, ஒரு கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தூதுவளையும் வந்து ஓரளவுக்கு ஒரு கைப்பிடி. இது நாங்கள் இப்போ அஞ்சு பேருக்கு வச்சுருக்கோம், அதனால் ஒரு கைப்பிடி. நீங்கள் வந்து ஜாஸ்தியானாலும் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து ஒரு ரெண்டு பேருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து இலை பன்னெண்டு இலை போதும், ரொம்ப வேணாம். எதையுமே நம்ம நல்ல பொருளாக இருந்தாலும் அதிகமாக சேர்த்துக்கூடாது, அதுக்காக தான் சொன்னேன். இப்போ வந்து நார்மலாக ரசம் மாதிரி தாங்க. நல்லா நுர வரும்போது அப்படியே வச்சுட்டு தண்ணி ஊற்றி நல்லா தாளிச்சதை கொட்டி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு தூள் பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கிளாஸில் ஊற்றி அப்படியே குடிச்சிட வேண்டியதான், ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம அட்வான்ஸாக இந்த ரசம்லாம் வந்து வச்சு சாப்பிட்ணும். ஏன்னா கிளைமேட் வந்து நமக்கு மாறினே இருக்குது, வெயில் வருது, மழை பெய்யுது, அதனால் இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் எல்லாருக்கும் நாங்கள் வந்து நெத்திலி மீன் குழம்பு வச்சோம். எனக்கு வந்து நான் நான்வெஜ்ஜி சாப்பிட மாட்டேன், அதனால் பன்னீர் கிரேவி. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சாப்பாடெலாம் சாப்பிடல, தூதுவளை ரசம்தான் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றி நான் குடிச்சிட்டேன். ரொம்ப தொண்டைக்கு வந்து எதமாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.